தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி நாகை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு tamilnadu சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு தேர்தல் காலத்தில் அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி tamilnadu சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பில் நாகப்பட்டினம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்களுக்கு சிறப்பு பென்ஷன் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது வழங்கிடவும், மருத்துவப்படி, மருத்துவ காப்பீடு வழங்கிடவும், அகவிலைப்படி, ஈமக்கிரியை நிதி உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றக் கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் tamilnadu சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கத்தைச் சார்ந்து நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.